அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் water divanar திருச்செங்கோடு தீபக் பேசுகிறேங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டு பர்பஸ்க்காக ஒரு borewell point அமைக்கணும் அப்படின்ட்டு நீரோட்டம் பார்க்க கூப்பிட்டுருந்தாங்க. நம்ம நீரோட்டம் பார்த்து கொடுத்தது, வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பதிவில் நம்ம முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வரும். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதாவது இந்த வீடு எந்த இடத்த அமைஞ்சிருக்கு, எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் கொல்லப்பட்டியில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி இபி ஆஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு இபி ஆஃபீஸ் இங்கே தான் அமைச்சிருந்ததுங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு மனையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்க்குறோம். சரிங்களா? இந்த வீடு வந்து பழைய வீட்டை வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆல்ட்ரு பண்ணி கட்டுறாங்க. சரி, நம்ம வீடு ஆல்ட்ரு பண்ணி கட்டுறதுக்கு முன்னாடியே நம்ம போர்வெல்லாம் அமைச்சிக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம தேவையானதை நம்ம வீட்டுக்கு தேவையான வசதிகளை செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு நம்மளை ஃபஸ்ட்டு நீரோட்டமாக கூப்பிட்ருந்தாங்க. நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே அவங்களோட இடத்துல ஃபுல்லாக செக் பண்ணோம். செக் பண்ணிவிட்டு வாஸ்துப்படி கரெக்டாக மட்டமெல்லாம் கிடைக்குதா என்னென்னு செக் பண்ணதில் நமக்கு இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு லேயர் நல்ல லேயராக கிடச்சிச்சு. ப்ளஸ் ஒரு சிறு மட்டம் ஒன்று கிடச்சிச்சு. மொத்தம் மூணு லேயர் கிடச்சிச்சு. அந்த மூணு லேயர் சென்டர் பண்ணி மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டோம்.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நமக்கு எவ்வளோ தண்ணி கிடைக்கும்,
எத்தனை அடியில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. நம்ம அடிக்கடி செக் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது டு ஒரு முந்நூறு அந்த ரேஞ்சில் வந்து ஃபஸ்ட் லேயர் கிடச்சிரும். அதுக்கப்புறம் செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறு டு நானூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சுக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செகண்ட் லேயர் கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை இன்ச்சு தண்ணி கிடைக்கும் அப்படின்னா நமக்கு இந்த இடத்த வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணி டு ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். சரிங்களா? இதுக்கு இடைப்பட்ட கேப்பில் அந்த சிறுமட்டம் வரலாம். அது உங்களுக்கு தண்ணி வந்தாலும் வரலாம், சும்மா லைட்டாக ஏற மட்டும் வந்தாலும் வரலாம். அதனால் நீங்கள் அதை கணக்கில் எடுத்துக்க வேண்டாம் அப்படின்ட்டு நம்ம சொல்லிட்டோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ண ஆரம்பித்தாங்க. நமக்கு ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த நம்ம சொன்ன அடிக்கணக்கில் வந்து கொஞ்சம் முன்கூட்டியே ஃபஸ்ட்டு மட்டம் வந்துருச்சு. நம்ம இரநூத்தம்பதுக்கும் மேலே தான் நமக்கு ஃபஸ்ட் லேயர் வர மாதிரி நம்ம கணிப்பு. ஆனால் இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எண்பத்தி அஞ்சு அந்த ரேஞ்சிலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட் லேயர் கட் ஆயிடுச்சு. ஃபஸ்ட் லேயர் கட் ஆகும்போதே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ஒரு இஞ்சி தண்ணி, ஒரு முக்கால் இஞ்சி தண்ணி டு ஒரு ஒரு இஞ்சி தண்ணியாட்டம் நமக்கு அந்த ஃபஸ்ட் மட்டத்துலேயே கிடச்சிருச்சு. அதாவது அந்த ஃபஸ்ட் லைன் கேப்லேயே கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் கீழே ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணாங்க. கீழே ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த லேயர் வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக பார்த்திங்கன்னா முந்நூற்றி அறுபது அடியில் ஒரு கேப் விழுந்துருச்சு. அந்த முந்நூற்றி அறுபது அடியில் விழுந்த கேப் வந்து ஒன்றும் பெருசாக தண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணி லைட்டாக தான் தண்ணி சேர்த்து வந்துருக்கு. பட் இருந்தாலும் அதுக்கு கீழேயே வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் முந்நூற்றி எண்பதில் ஒரு மட்டம் விழுந்துச்சு. அந்த செகண்ட் தேர்டு மட்டம் நல்ல மட்டம். அந்த கே மட்டம் விழுந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணியாட்டம் இந்த இடத்துல நமக்கு ஈல்டு கிடச்சிச்சு. அதுக்கும் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து அடி தான் ஓட்ட முடிஞ்சிச்சு, முந்நூற்றி தொண்ணூறு தான் ஓட்ட முடிஞ்சிச்சு. அதுக்கும் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஓட்ட முடியல.
அதுக்கு மேலே ட்ரில் பண்ண முடியல, அதனால் போதும் வண்டிக்காரங்க வந்து ஸ்டாப் பண்ண சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் கால் பண்ணி சொல்லிகிட்டு இருந்தார். நம்ம ஃபஸ்ட்டே நீரோட்டம் பார்க்கும்போது என்ன சொல்லியிருந்தோம்னா, கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஐநூறு அடியாவது ஓட்டி வச்சுக்கிட்டால் பரவாயில்ல, அதாவது நம்ம இப்போ ஓட்டும் போதே ஓரளவுக்கு ஆழப்படுத்தி நம்ம ட்ரில் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா மோட்டர் நம்ம ஒரு இரநூறு அடி இறக்குனா கூட மீதி கீழே முந்நூறு அடி இருந்தாலும் தப்பு இல்லை. மறுபடியும் தண்ணி பிரச்சனை வறட்சி இந்த மாதிரியெல்லாம் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு கீழே நம்ம பைப் மட்டும் கீழே எக்ஸ்ட்ரா இறக்கி இறக்கி விட்டால் போதும், நம்ம வீட்டுக்கு தேவையான தண்ணி எடுத்துக்கலாம். சப்போஸ் நம்ம இப்போ ஓட்டுறதே ஒரு இரநூறு அடி முந்நூறு அடி நிப்பாட்டிட்டோம் அப்படின்னா மறுபடியும் நம்ம ஆழப்படுத்தணும் அப்படின்னா தேவையில்லாமல் பிரச்சனை, செலவுகள் அதிகம். ஸோ அதனால் நம்ம வந்து நம்ம நீரோட்டம் பார்க்கும்போது என்ன சொல்லியிருந்தோம்னா, நம்ம ஒரு ஐநூறு அடி வரைக்கும் வந்து ட்ரில் பண்ணி வச்சுக்கலாங்கண்ணா அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி தொண்ணூறு அடிக்கும் கீழேயே ட்ரில் பண்ண முடியல. அது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, தண்ணியோட அழுத்தம் அதிகமாக இருக்குது, அதனால் கீழே ட்ரில் பண்ண முடியல, அதனால் போதும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு ஆப்ரேட்டர் அதாவது ட்ரில்லர் சொல்லிட்டார். அப்புறம் சரி ஓகே அப்படின்ட்டு அந்த வீட்டுக்காரங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சரிங்களா? இந்த இடத்த ஒரு முந்நூற்றி தொண்ணூறு அடி ஓட்டினாலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணியாட்டம் ஈல்டு கிடச்சிச்சு. சரிங்களா? இது போன்ற நம்மளுடைய மேலும் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வரும். சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு புது புது அனுபவங்கள் ஏதாவது கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ மூலம் தான் ஷேர் பண்ணுவோம். அது ஒரு வகையில் உங்களுக்கு பயனுள்ள தகவல் கூட அமையலாம். சரிங்களா? இதை தவிர உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்ப்பதில் போர்வெல் அமைக்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை நாங்கள் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? அதாவது இதை தவிர வந்து உங்களுக்கு அதாவது வேறு ஒரு water divanar இந்த இடத்த மார்க் பண்ணி கொடுத்து இப்போ ட்ரில் பண்ணுங்கன்னு சொன்ன இடத்த உங்களுக்கு மனசுக்கு திருப்தி எல்லாம் குழப்பமாக இருக்குது அப்படின்னா கூட அந்த இடத்த வீடியோ ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சுட்டிங்கன்னா நாங்கள் செக் பண்ணிவிட்டு கீழே எம்டி கேப் இருக்கா, தண்ணி கேப் இருக்கா, தண்ணி கேப் இருந்துச்சு அப்படின்னா அது எத்தனை அடியில் வரும், எத்தனை தண்ணி கிடக்கும், என்ன டீட்டெயிலையும் நாங்கள் செக் பண்ணி சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ட தருமபுரி சைடு, காங்கயம் சைடு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம் இந்த சைடெலாம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நாங்கள் செக் பண்ணி கரெக்டாக தான் சொல்லிட்டு வந்துட்ருக்கோம். தென் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா நேற்று கூட திண்டுக்கல் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாயிண்ட்டை செக் பண்ணி கொடுத்துருந்தோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லபடி சக்ஸஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? அதனால் உங்களுக்கும் வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வீடியோ அல்லது ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நாங்கள் செக் பண்ணி சொல்லிடுவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.
ஒன்றுமே தெரியல.